கவுன்சிலிங் வந்து ரொம்ப டைம் எடுக்குது. இந்த கவுன்சிலிங் போகாமயே ஏதாச்சும் செய்ய முடியுமா அப்படி கேட்டீங்கன்னா, அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் சகுந்தலா நாராயணன். ஒரு தரப்பினராக இருந்து நீதிமன்றத்துல விவாகரத்து மனு தாக்கல் செய்வதற்கு முன்பு ஜேபிஎனுக்கு போகிறோம். ஜேபிஎன் எதுக்கு போகிறோம் அப்படின்னா, ஜேபிஎன்ல வந்து கவுன்சிலிங் கொடுப்பாங்க. கவுன்சிலிங் நான் போய் தான் ஆகணுமா, இது விதிவிலக்கு ஒண்ணும் இல்லையா அப்படி கேட்டீங்கன்னா விதிவிலக்குகள் இருக்கின்றன. அதாவது செக்ஷன் 1 சொல்லிய மாதிரி law reform marriage and reform act, இதுல மொத்தம் 6 விதி விலக்குகள் கொடுத்திருக்காங்க. ஒன்னாவது விதி விலக்கு என்னன்னா, அந்த கணவனோ அல்லது மனைவியோ வந்து இவங்களை விட்டுட்டு போயிட்டாங்க, கண்டுபிடிக்க முடியல, எங்க இருக்காங்களே தெரியல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா ஒன்றாவது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா வந்து அந்த கணவனோ அல்லது மனைவியோ வந்து வெளிநாட்டுல இருக்காங்க, ஜேபிஎன்ல போயிட்டு அப்ளிகேஷன் போட்டு 6 மாத காலத்துல வந்து அவங்க வந்து மறுபடியும் இந்த நாட்டுக்கு, மலேசியா நாட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இல்ல, அந்த ஒரு காரணம் வந்து விதி விலக்கு இருக்கின்றது. மூன்றாவது வந்து அந்த கன்சிலியேட்டரி பாடிக்கு முன்னுக்கு வந்து வரணும்னு சொல்லிட்டு கணவனுக்கோ மனைவிக்கோ நோட்டீஸ் அனுப்பி கூட அவங்க வரவே வரவில்லை என்ற அந்த ஒரு விதிவிலக்கு. நான்காவது காரணம் என்னன்னா, அந்த கணவனோ அல்லது மனைவியோ வந்து ஜெயில இருக்காங்க, சிறைச்சாலையில இருக்காங்க, 5 வருடங்களுக்கு மேல சிறைச்சாலை தண்டனை கிடைச்சிருக்கு, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கணவனோ மனைவியோ வந்து மன நோயால பாதிக்கப்பட்டவங்களா இருக்காங்க, அந்த ஒரு காரணத்தினால. ஆறாவதாக இன்னொரு விதிவிலக்கு கொடுத்திருக்காங்க. அதாவது நீதிமன்றத்தில் நீங்க கொடுக்கின்ற அந்த ஒரு காரணம் வந்து நீதிமன்றம் ஏத்துக்குது. அதாவது இது வந்து கவுன்சிலிங் போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேற ஏதோ ஒரு காரணம், ஒரு வலுவான காரணம் நீங்க கொடுக்குறீங்க. வந்து 6 விதி விலக்குகள் கொடுத்திருக்காங்க சட்டத்துல. சிங்கிள் பெட்டிஷன் பண்ணும் பொழுது கவுன்சிலிங் போக முடியாத பட்சத்துல நீங்க எந்த விதி விலக்கு வந்து நீங்க நீதிமன்றத்துல காட்டினாலும் அதுக்கு முக்கியமான ஆவணங்கள் கட்டாயமா இருக்கும், ப்ரூவ் பண்ணணும், நிரூபணம் செய்யணும். செய்யப்பட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.